அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஐஎன்எம்ல தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் சார்ந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம ஸ்கூல் புக் ப்ரூஃபு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ரெண்டையும் சேர்த்து தான்ப்பா இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்கண்ட வாக்கியங்களில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படிங்கிறதுல சரியான வாக்கியம் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் அரசியல் சார்ந்த அமைப்பு தான் இந்த மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது அப்படிங்கிறாங்க. அது கரெக்டு தான். தேர்ட் ஒன் பாருங்கள், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் நிறுவர் வந்து லட்சுமி நரசிம்மலு ரெட்டி அப்படிங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் வந்து தலைவர் வந்து அனந்தச்சார்லு அப்படிங்கிறாங்க. அது வந்து ராங்ப்பா. ஏன்னா அதோட தலைவர் வந்து லட்சுமி நரசிம்ம செட்டி அவங்க தான் இருப்பாங்க. இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்பு வந்து இந்த நேட்டிவ் அசோசியேஷன் வந்து கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு இவங்க ஆரம்பிக்கும் போது அரசியல் சாராததை தான் இவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. பாருங்க, சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம் தான் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் எம்என்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட காலத்தால் முற்ப முற்பட்ட அமைப்பான இவ்வமைப்பு தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் பொதுமக்களின் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானதுங்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டுல கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களால் நிறுவப்பெற்றது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு பி அனந்தச்சார்லு மற்றும் பி ரெங்கையா நாயுடு தொடங்கிய அரசியல் சார்ந்த அமைப்பு எவ்வாறு அறியப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மகாஜன சபை தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் வந்து நிறுவியிருப்பாங்க. சென்னை மாகாண சபை, மெட்ராஸ் சென்னை ரெண்டுமே ஒன்று தான்ப்பா. சென்னை மாகாண சபை இந்த அமைப்பு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறில் M Veeravachari, P Ananthacharlu, P Rangaiah மற்றும் சிலரால் வந்து இவ்வமைப்பு வந்து நிறுவப்பட்டது. இதோட தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னா பி ரங்கையா இருந்தாங்க. செயலாளராக வந்து பி அனந்தச்சார்லு அவர்கள் வந்து இருந்தாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதவர்களுக்கான சுயாட்சி வட்டார அரசியலை கீழ்கண்டவற்றில் எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வேண்டினர் அப்படிங்கிறாங்க. அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது பிராமணர் அல்லாதவர்களுக்கான சுயாட்சியை வந்து வட்டார அரசியல்ல எந்த வட்டார அரசியல்வாதிகள் வேண்டினாங்க அப்படின்னா மெட்ராஸ் மாகாணம் மெட்ராஸ் மாகாணத்தில் வசிக்கிறவங்க தான் வந்து பிராமணர் அல்லாத வட்டார அரசியல் வேணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்ட கோரிக்கை வச்சாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதன் முதலில் நியமிக்கப்பட்ட இந்திய நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா டி முத்துசாமி ஐயர். அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் இந்திய நீதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழுல.
டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் நியமிக்கப்பட்டாங்க. இது இவங்களால வந்து சென்னை மாகாணத்தில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியதுங்கிறாங்க. எதனாலன்னு கேட்டாங்கன்னா, ஏன்னா நம்மளை வந்து பிரிட்டிஷ் ஆண்டுகிட்டு இருப்பாங்க. ஆண்டுகிட்டு இருக்கும்போது ஒரு இந்தியரை வந்து நீதி அமை நீ நீதிபதியாக பணி அமர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகைகளுமே வந்து அவங்கள விமர்சிக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசி மித்திரன் என்ற பருவ தமிழ் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். அவங்க தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு தேசிய பருவ இதழை வந்து அவங்க தொடங்கியிருப்பாங்க. ஜி சுப்பிரமணியம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் அந்த இதழ் வந்து நாலு இதழாக மாற்றினாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஆரம்பிக்கும் போது இதை வந்து ஒரு பருவ இதழாக தான் ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் நாலு இதழாக வந்து மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தில் பங்கு கொண்டமைக்காக சிறைவாசத்தை அனுபவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் அப்படின்னு பார்த்தாலே நமக்கு வ உ சி அவர்கள் தான் வருவாங்க. ஆங்கிலேயர்கள் தங்கள் கவனத்தை வ உ சி பெயரில் செலுத்த காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வ உ சி கடல் கடந்த வாணிபத்தின் பண்டைய பெருமையை மீண்டும் ஏற்படுத்தினாருங்கிறாங்க. அது தவறுப்பா. நீராவி கப்பல் கம்பெனியின் பங்குகளை விற்றாருங்கிறாங்க, தவறு. அந்த பங்குகள் வந்து சேகரித்து தான் வாங்கினாங்க. நெக்ஸ்ட்டு வ உ சி மக்களின் கவனத்தை சுதேசி இயக்கத்தின்பால் ஈர்த்தாருங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுதேச நீராவி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். அவங்க அவர் வந்து அந்த நீராவி கப்பல் கம்பெனியை தொடங்கினது தான் ஆங்கிலேயர்களுக்கு வந்து அவங்க வ உ சி மேலே ரொம்ப வந்து கோபமாகவும் ஒரு எரிச்சல் தன்மையும் வந்து இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியதன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய வாணிபத்தை வளர்க்க அப்படின்னு இருக்காங்க. அது இல்லை. கப்பல் கட்டும் இடத்தை மேம்படுத்தன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் கிடையாதுப்பா. கடல் போக்குவரத்தில் பிரிட்டிஷாரின் ஏகாதிபத்தியத்திற்கு ஆங்கிலேயரின் ஏகாதிபத்தியத்திற்கு சவால் விடுக்க. அவங்க வந்து கடல் போக்குவரத்தில் ரொம்ப வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அதை வந்து எப்படியாவது இவங்க நிப்பாட்டணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள ஏகாதிபத்தியத்தையும் அவங்க வ வணிகங்கள் அதை வணிகம்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா, அதெல்லாம் எப்படியாவது நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ சி தான் கரெக்டு. குறைந்த கட்டணத்தில் பயணிப்பவருக்கு சேவை செய்திட அப்படிங்கிறது வராது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வ உ சி சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நமக்கு வங்கப்பிரிவினை ஆரம்பிச்சோன்னே காந்தியடிகள் வந்து சுதேசி இயக்கத்தை எல்லாருமே முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் வ உ சி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை வந்து நிறுவியிருப்பாங்க.
சுதேச நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து கொழும்பு வரைக்கும் வந்து அந்த நீராவி கப்பலை வந்து இயக்கியது. நெக்ஸ்ட் பாருங்க, வ உ சிதம்பரனாரால் தூத்துக்குடியில் சுதேசிய கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அவர் டேஸ் டேஸ் என்ற பெயர்களுடைய இரண்டு கப்பல்களை வாங்கினார். அவை டேஸுக்கும் டேஸுக்கும் இடையே செலுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து காலியா லாவோ அப்படிங்கிற ரெண்டு கப்பலை தான் வாங்கினாங்க. அது தூத்துக்குடி கொழும்பு அந்த ரெண்டு இடத்துக்கும் இடையில தான் அது வந்து ஓடுச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வ உ சிதம்பரனார் சுதேச கப்பல் நிறுவனத்தை வந்து தொடங்கினார் அப்படிங்கிறாங்க கூற்று. காரணம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, இந்திய கடற்கரையில் ஆங்கிலேயர்களின் முற்றுரிமை அவர் எதிர்த்தார் அப்படிங்கிறாங்க. அப்ப இது கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். காரணம் வந்து கூற்றை வந்து கரெக்டாக விளக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அந்த அவங்க கொடுத்த அந்த கொஸ்டினை அப்படியே நமக்கு புக் பேக்லேயே இருக்குப்பா. அந்த ப்ரூஃப் தான் உங்களுக்கு இங்கே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். புக்லேயே எங்கே இருக்குன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வ உ சிதம்பரம் ஆங்கிலேயரின் கடற்பயண முற்றுரிமைக்கு எதிராக சுதேசி கப்பல் கம்பெனி ஒன்றை ஏற்படுத்தும் கருத்தை வந்து வெளிப்படுத்திய போது தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் தேசியத்தின் கவனத்தை பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், வ உ சிதம்பரனார் பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுக்களில் சரியானது எவை அப்படின்னு கேட்குறாங்க. இவர் திலகரின் சீடர் மற்றும் தீவிரவாதிகள் இவருடைய தலைமையின் கீழ் சென்னை மாகாணத்தில் முன்னணியில் இருந்தனர் அப்படிங்கிறாங்க. அதாவது தீவிரவாதிகள்னா இவங்க தீவிரவாதிகள் இல்லைப்பா, அதாவது நம்ம நாட்டுக்கு வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து நின்று போராடுறவங்க தீவிரவாதிகள், ஆங்கிலேயர்கிட்ட வந்து பெட்டிஷன் மனு அதெல்லாம் கொடுத்து போராடுறவங்க வந்து மிதவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் வந்து வ உ சி அவர்கள் வந்து தீவிரவாதிகள் அப்படிம்பாங்க. அதை தான் வந்து சென்னை மாகாணத்தில் முன்னணியில் இருந்தவங்க யாருன்னா வ உ சி அவர்கள்னு சொல்கிறாங்க. இவர் நேர்மையானவர் மற்றும் தவறான வழக்கு வழக்குகளுக்காக ஒருபோதும் நீதிமன்றத்தில் வாதிடுவதில்லை அப்படிங்கிறாங்க. இவங்க வ உ சி அவர்கள் வந்து ஒரு லாயர்ப்பா, அவங்க வந்து ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, தவறான வழக்குகளுக்கு வந்து அவங்க எப்பயுமே வாதாட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். தேர்ட் ஒன் என்ன சொல்கிறாங்க பாருங்க, இவர் பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்திடம் இருந்து கப்பல்களை விலைக்கு வாங்கினார் அப்படிங்கிறாங்க. அது தப்புப்பா, இவங்க பிரான்ஸ் இல்லை இங்கிலாந்துலேருந்து வாங்கியிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சுதேசிய நீராவி போக்குவரத்து நிறுவனத்தின் எஸ் எஸ் காலியோ என்ற கப்பல் யாருக்கு விற்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்து வ உ சி அவர்களுக்கு வந்து அந்த கப்பல் நிறுவனத்தை எப்படியாவது அவங்க கையிலேருந்து நிப்பாட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வ உ சி அவர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட போராடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் அவங்க ஆங்கிலேயர் நிறுவனம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கப்பலில் போகிறவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வ உ சி அவர்கள் வந்து எல்லாமே எல்லாத்துட்டையுமே வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அந்த கப்பலில் போட்டு எல்லாத்துட்டையுமே அதாவது எல்லாத்துட்டையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நிதி வாங்கி தான் அந்த கப்பலை வாங்கியிருப்பாங்க. எல்லாம் ஃப்ரீ அப்படிங்கும்போது இவங்களால ஓட்ட முடியாமல் போயிடும். அதனால் அந்த எஸ்எஸ் காலியா கப்பலை வந்து அவங்க ஆங்கிலேய நிறுவனத்துக்கிட்டுமே வந்து அந்த கப்பலை வந்து விற்றுருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, விவேக பானு என்ற தமிழ் மாத இதழின் பதிப்பாசிரியர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வ உ சிதம்பரனார் அவர் தான் விவேக பானு அப்படிங்கிற தமிழ் மாத இதழில் வந்து பதிப்பாசிரியராக வந்து இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் காங்கிரஸ் பிளவிற்கு பிறகு உருவான புதிய தேசிய கட்சிக்கான சென்னை மாகாணத்தின் செயலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ உ சி அவர்கள் தான். தென்னாட்டின் திலகர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ உ சி சிதம்பரனார் அவர்கள் தான் தென்னாட்டு திலகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. தமிழ்நாட்டின் திலகர் அப்படின்னு அழைக்கப்படுறதுமே வந்து வ உ சிதம்பரனார் தான். தென்னாட்டின் திலகர்னு சொன்னாலும் வ உ சி அவர்கள் தான். தமிழ்நாட்டின் திலகர் அப்படின்னு சொன்னாலுமே வ உ சி அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, ஏன் சுப்பிரமணிய சிவா வந்து ரயில் பயணத்தை மேற்கொள்ளவில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து தொழுநோய் இருந்திருக்கும். தொழுநோய் இருக்கிறவங்க வந்து ட்ரெயினில் ஏறக்கூடாது அப்படின்னு ஆங்கிலேயர்கள் வந்து சட்டம் இயற்றிருப்பாங்க. அதனால வந்து அவங்க ரயில் பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கிலேயரின் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி டேஸ் பகுதிக்கு இடம்பெயர்ந்தார் அப்படிங்கிறாங்க. பாரதி, சுப்பிரமணிய சிவா, வ உ சி இவங்க மூணு பேரும் தான் சுதேசி இயக்கத்தை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்து கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவங்களை எல்லாருமே ஆங்கிலேயர்கள் வந்து அரெஸ்ட் பண்ண ஒரு ஒருத்தவங்களே அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது பாரதி அவர்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போயிடுவாங்க. ஏன்னா பாண்டிச்சேரிங்கிறது பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆளும் பகுதியாக இருக்கும். அவங்க ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களுடைய ஒப்பந்தத்தின்படி பிரெஞ்சு பகுதியிலேருந்து ஆங்கிலேயர்கள் வந்து யாரையுமே கைது பண்ண மாட்டாங்க. அதனால மேக்சிமம் எல்லாருமே வந்து பாண்டிச்சேரிக்கு போயிடுவாங்க. அதை பின்பற்றி தான் பாரதி அவர்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு போயிருப்பாங்க. சிறை தண்டனையை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்திலிருந்த பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்ல அப்படிங்கிறாங்க. ஏ நியூ டெல் டெய்லி அப்படிங்கிறதும் பாரதியார் அவர்களோட நூல் தான். இந்தியாங்கிறதும் அவர்களுடைய இதழ் தான். விஜயா அப்படிங்கிறது அவர்களுடைய இதழ் தான். நியூ இந்தியா அப்படிங்கிறது அன்னிபெசன்ட் அவர்களுடைய இதழ். சரிங்களா? அப்போ இதில் வந்து இதில் எது பாரதியோட இதழ்கள் அல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூ இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திய பெண்களின் முன்னேற்றத்திற்காக சக்கரவர்த்தினி அப்படிங்கிற நாளிதழை யார் நடத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள் தான் நடத்துனாங்க. பாரதி வந்து சக்கரவர்த்தினி என்னும் மாத இதழில் ஆசிரியராக பணியாற்றினார். அது பெண்களின் மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பத்திரிகையாகும். அந்த பெண்களுக்காக பெண்கள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே பெண்களுக்காகவே பாரதியார் நடத்தின பத்திரிகை பேரு தான் சக்கரவர்த்தினி. அது எதுன்னு கேட்டிங்கன்னா மாத இதழ் தான் அது. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பாரதியார் பற்றி டீட்டெயில் பாருங்கள். பாரதியார் வந்து காங்கிரஸின் சூரத் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அவங்க சூரத் மாநாட்டில் வந்து அவங்க பங்கு பெற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க திலகர் மீது வந்து அதிகமான பற்றும் ஆர்வமும் கொண்டிருப்பாங்க. திலகரின் டென்சஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படிங்கிற நூலை வந்து பாரதி வந்து தமிழில் மொழியாக்கம் செஞ்சுருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் சென்று சூரத் சென்று வந்த பிறகு சென்னையில் சென்னை மாகாணத்தில் தீவிர தேசியவாதியாக வந்து அவங்க மாறியிருப்பாங்க. அவங்க அதுக்கப்புறம் சிறு புத்தகம் ஒன்றை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதில் வந்து பாரதி வந்து ஆசிரியர் பணியாற்றிய இந்தியா என்ற வார இதழ் வந்து தீவிர தேசியவாதிய பத்திரிகையின் குரலாக வந்து அதுக்கப்புறம் வந்து அது மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பாரதி இந்தியா வார இதழில் மிதவாத தேசியவாதிகளின் குரலாக திகழ்ந்ததுங்கிறாங்க. அது தப்புப்பா. இப்போ தான் நம்ம பார்த்தோம் தீவிரவாத தேசியவாத குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டாருங்கிறாங்க. அது கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு சக்கரவர்த்தினி, சுதேசி மித்திரன் போன்ற பத்திரிகைகள் பாரதி வந்து பணியாற்றினார் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான். ஃபோர்த் ஒன் பாருங்க. த இந்து பத்திரிகையை வெளியிட்டவர் வந்து ஜி சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறாங்க. அதுவுமே கரெக்டு தான். அப்போ two three four correct, one மட்டும்தான் ராங்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாஞ்சிநாதன் பற்றி வந்து கொடுத்துருக்க குறிப்புகள் பாருங்க. அவர் வந்து தற்போதைய திருவாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அது சரிதான்ப்பா. அவர் புனலூரில் வனக்காப்பாளராக பணியாற்றினாருங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். பாரத மாதா சங்கத்தின் உறுப்பினருங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். பாண்டிச்சேரியில் சுப்பிரமணிய சிவாவால் துப்பாக்கி சுடும் பயிற்சி வந்து பெற்றவர் அப்படிங்கிறாங்க. அதில் சுப்பிரமணிய சிவா வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்கப்பா. அது யாருன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஸ் அவங்கள வந்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து சுட்டு கொன்றிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் திருவாங்கூர் அரசின் பகுதியில் பிறந்த வாஞ்சிநாதன் வந்து அவ்வரசின் ஆட்சியிலிருந்து புனலூரில் வனத்துறையில் வந்து காவலராக பணியாற்றிருப்பாங்க. பாரத மாதா என்ற புரட்சிகர தேசியவாத குழுவில் அவங்க வந்து ஒரு உறுப்பினராக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சியை வந்து யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவே சுப்பிரமணியம் அவர்கள் தான் பாண்டிச்சேரியில் வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சி வந்து கொடுத்துருப்பாங்க. வாவே சுப்பிரமணியம் ஐயர் அப்படிங்கிறவங்க வேறப்பா, சுப்பிரமணிய சிவா அப்படிங்கிறவங்க வேற. இதை ரெண்டையுமே நீங்கள் பிரித்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இவங்க பாரத மாதா சங்கத்தில் வந்து உறுப்பினராக இருந்திருப்பாங்க இந்த வாவே சுப்பிரமணியம் அவர்கள். சுப்பிரமணியம் சிவா அவர்கள் வந்து இதில் உறுப்பினராக இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்து தீவிர தேசியவாதியாக சுப்பிரமணிய சிவா, வ உ சி அவர்கள்லாம் வந்து சேர்ந்து அவங்க ஒரு பக்கம் வந்து பணியாற்றிருப்பாங்க. இவங்க வேற, அவங்க வேற, அதை பிரித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் வருடம் ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள் மாவட்ட ஆட்சியர் ஆஸ் தனது துரதிருஷ்டமான பயணத்தை திருநெல்வேலியிலிருந்து டேஸுக்கு மேற்கொண்டார் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து திருநெல்வேலியிலேருந்து கொடைக்கானலுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி போகும்போது தான் வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து ஆஸ் அவங்கள வந்து மணியாச்சி அப்படிங்கிற இடத்த வந்து சுட்டு கொண்டிருப்பாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மணியாச்சியில் வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியர் ஆஷை சுட்டு கொன்றபோது இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஜார்ஜ் அவர்கள் தான் இங்கிலாந்து மன்னராக வந்து இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரத மாதா குழு, பாரத மாதா சங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கப்பா. இதை வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல. இது பாண்டிச்சேரியிலேருந்து இந்த இயக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க. எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வி துர்காபாய் அவர்கள்ப்பா. உப்பு சத்தியாகிரகம் காந்தியடிகளோட போனாங்க இல்லைங்களா தண்டி யாத்திரை, அதுக்கு தான் வந்து ருக்மணி லட்சுமிபாய் அவங்க வருவாங்க. இப்போ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து போயிருப்பாங்க. சென்னையிலேருந்து சில பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க உப்பு சத்தியாகிரகம். அப்படி சென்னையிலேருந்து ஆரம்பித்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் செல்வி துர்காபாய் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்மசானி பத்மசாமி அம்மாள் பத்ம பத்மாசானி அம்மாள் அவங்க தான் வந்து நீல் உருவ சிலை சத்தியாகிரக போரா போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருப்பாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இதில் வந்து முக்கியமான பங்கு பத் பத்மாசானி அம்மாள் அவங்களோட சேர்ந்து முக்கியமான பங்கு ஆற்றிருப்பாங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள் அவங்களுமே வந்து இதில் வந்து அவங்க நீல் சிலை நீல் உருவச்சிலை அகற்றும் போராட்டத்தில் பங்கு பெற்றிருப்பாங்க. ஒம்போதே வயதான அவங்க சின்ன பொண்ணு, அவங்களோட பொண்ணு அம்மா கண்ணு அப்படிங்கிறவங்களையும் அந்த நீல் சிலை அகற்றும் போரா நீல் உருவ சிலை அகற்றும் போராட்டத்தில் வந்து ஈடுபடுத்தியிருப்பாங்க. இந்த நீல் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி நடந்துச்சு இல்லைங்களா, அந்த புரட்சியில் வந்து மிக அதிகமான இங்கிலேயர் இந்தியர்களை வந்து சுட்டு கொன்றிருப்பாங்க. அவங்க தான் நீல். அவங்களுக்கு வந்து ஒரு சிலையை வந்து நமக்கு தமிழ்நாட்டில் வந்து வச்சுருப்பாங்க. அதை எடுக்கணும்னு சொல்லி தான் இவங்க எல்லாருமே வந்து போராடி இருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி அப்படின்னு கருதப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள் தான் தமிழ்நாட்டோட முதல் சத்தியாகிரகி முதல் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவங்க. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் லுக் ருக்மணி லட்சுமிபதி பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார் அப்படிங்கிறாங்க. கரெக்டு தான்ப்பா. சட்ட மறுப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார், கரெக்டு தான். இவர் ராஜாஜி மந்திரி சபையில் துணை சபாநாயகராக இருந்தார் அப்படிங்கிறாங்க, அதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரிஸில் நடைபெற்ற உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் வந்து கலந்து கொண்டார் அப்படிங்கிறாங்க, அதுவுமே சரிதான்.
நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமா தலைவருமானவர் உப்பு சத்தியாகிரகத்தை எடுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி ருக்மணி லட்சுமிபாய் அவர்கள் தான். அவங்க தான் தா தமிழ்நாடு க மாநில காங்கிரஸ் கமிட்டியில் தலைவராகவுமே இருந்திருப்பாங்க. காவல்துறையார் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. சென்னையில் கடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழில் திருவல்லிக்கேணியில் காவல்துறையினோட மோதல் ஏற்பட்டிருக்கும். மூன்று மணி நேரம் நடைபெற்ற மோதலில் வந்து மூன்று நபர்கள் வந்து உயிரிழந்திருப்பாங்க. ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் வந்து கைது செஞ்சிருப்பாங்க. மாகாணம் முழுவதும் வந்து தொழில் நூற்பாலை தொழிலாளர்கள் வந்து வேலை நிறுத்தம் செஞ்சிருப்பாங்க. பெண்கள் மிகுந்த ஆர்வத்துடன் வந்து பங்கேற்றிருப்பாங்க. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருக்மதி லட்சுமிபாய் அவர்கள், லட்சுமிபதி அவருங்க தான். இவங்க எவ்வளோ கட்டியிருப்பாங்க அப்படின்னா அந்த காலத்துலேயே வந்து ஒரு லட்ச ரூபாய் கட்டியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு கூறினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாய் இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு அன்னி பெசன்ட் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்திரிகை சட்டத்தின்படி அவங்களுமே வந்து அபராதம் கட்டியிருப்பாங்க. அவங்களுடைய ரெண்டு புக்கு பாருங்க, விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது அப்படிங்கிற புக்கும், நெக்ஸ்ட்டு இந்தியா ஒரு தேசம் அப்படின்னு ரெண்டு புத்தகங்களை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜாஜி அவர்கள் தான் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பாங்க தமிழ்நாட்டில். சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கத்தின் போது தமிழ்நாட்டில் செயல் துடிப்புடன் விளங்கியது. அதில் ராஜாஜி, ஈவே ரா ராமசாமி, ஈவேரா பெரியார் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. இதில் ஒத்துழையாமை இயக்கத்தில் இவங்க யாகூப் ஹசன் அப்படிங்கிற முஸ்லீம் தலைவர் கூடயுமே வந்து ராஜாஜி வந்து சேர்ந்து பணியாற்றியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் ராஜாஜி உப்பு சத்தியாகிரகத்தை எங் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்போ தான் உப்பு சத்தியாகிரகத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் ஒன்றினை ஏற்பாடு செய்து தலைமையேற்று வேதாரண்யம் நோக்கி வந்து அணிவகுத்து சென்றாங்க. அதில் வந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து அதில் பங்கேற்றிருப்பாங்க. ஆங்கில அரசு வந்து இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அதில் இணையும் போது ஆங்கில அரசுக்கு வந்து பயம் உண்டாயிரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு திருச்சிராப்பள்ளியிலேருந்து தொடங்கி ஏப்ரல் இருபத்தெட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் வேதாரண்யம் போய் சென்று வந்திருப்பாங்க. இந்த உப்பு சத்தியாகிரகத்தப்ப தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு நாமக்கல் அவர்கள் வந்து பாடல்கள் வந்து இயற்றிருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, இதில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி எஸ் எஸ் ராஜன், திருமதி ருக்மணி லட்சுமிபாய், சர்தார் வேதாரண்யம், சி சாமிநாதன் மற்றும் கே சந்தானம் அவங்க எல்லாமே இதில் கலந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படிங்கிறத தொகுத்து வெளியிட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கம் அவர்கள் தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்னும் சிறப்பு பாடலை வந்து நாமக்கல் ராமலிங்கம் அவர்கள் வந்து புனைந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நாமக்கல் கவிஞர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற பாடலை முதன் முதல்ல எங்கே ஒழிக்கப்பட்டாங்க அப்படின்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் தான் அவங்க வந்து அந்த பாடலை வந்து அவங்க ஒழிக்க விட்டுருப்பாங்க. இதோட வந்து நமக்கு ஐஎன்எம்ல தமிழ்நாட்டை சார்ந்து யார் யார் போராடினாங்க அப்படிங்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ப்ளஸ் நமக்கு ஸ்கூல் புக்கில் அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதுமே வந்து நமக்கு ஓவராலாக ஓரளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன்ப்பா. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.